இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து விக்கிரகம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். எங்களுடைய தேவன் விக்கிரக ஆராதனையை முற்றுமுழுதாக வெறுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் உண்மையில் எது விக்கிரகம்? நாங்கள் தேவனுக்கு பதிலாக ஒரு விக்கிரகத்தை செய்து வைத்து அதை அதை ஆராதனை செய்கிறது மாத்திரம் விக்கிரகம் அல்ல. தேவனுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவை எவையெல்லாம் தடுக்கிறதோ அவையெல்லாம் விக்கிரகம். சில நேரங்களில் மனிதர்கள் எங்களுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிறதான உறவை முறிக்கலாம், அவர்கள் விக்கிரகமாக இருக்கலாம். சில நேரங்களில் எங்களுக்கு இருக்கிறதான சோம்பல்கள், தூக்கங்கள், அவைகள் தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிறதான அந்த ஜெப நேரங்கள், அந்த ஜெப உறவை தடுக்குமா இருந்தால் அது எங்களுக்கு ஒரு விக்கிரகம். வேதத்தில் ஒரு இடத்துல எழுதப்பட்டிருக்கு, பொருளாசையான விக்கிரக ஆராதனை. பொருளாசை ஒரு வகையான விக்கிரக ஆராதனை. வேதத்துக்கூடாக ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்க்கலாம். இயேசு வந்து நடந்து வருகிற பொழுது ஒருவர் வந்து முழங்கால் படியிட்டு, போதகரே, நான் நித்திய ஜீவனை சுதந்திரிச்சு கொள்றதுக்கான வழிமுறை என்ன என்று கேட்கும்போது தேவன் எல்லா கற்பனைகளையும் சொல்லுகிறார். சொல்லி போட்டு கடைசியில் சொல்றார், உன்னுடைய அஸ்திகள் முழுவதையுமே விற்று தரித்திரனுக்கு கொடுத்து விட்டு வாண்டு. அந்த சந்தர்ப்பத்தில் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவர் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தபடியா இயேசு அப்படி சொல்றதை கேட்டு மனமடைந்து துக்கத்தோடே திரும்பி போய்விட்டான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இந்த நித்திய ஜீவனை சுதந்திரிச்சு கொள்றதுக்கு அவருக்கு ஆஸ்தி தடையாய் அமைஞ்சிருக்கு. பொருளாசை, எங்களுக்கு தேவைகளை பார்க்கிலும் அதிகமாக நாங்கள் ஆசைப்படுகின்ற போது அந்த ஆசைகள் எங்களுக்கு விக்கிரகமாக மாறும். எங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் எங்களுக்கு விக்கிரகம் என்றதை நாங்கள் நிதானித்து அறிகிறவர்களாக இருக்கணும். தேவனுக்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிறதான உறவை எந்த ஒரு காரியமும், அதாவது எந்த ஒரு விக்கிரகமும் தடுக்காதபடிக்கு நாங்கள் விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுகிறவர்களாக இருக்கணும். Have a beautiful day.